தமிழை போற்றி. இந்த படத்தை பாருங்க. சமத்துவ பொங்கல் தமிழக முதலமைச்சர் கொண்டாடி இருக்காரு. அதில் பாருங்க, யார் யார் தமிழர், யார் தமிழர் இல்லை, பொங்கல் கொண்டாட விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. முதலமைச்சர் ஐயா முகத்தை பாருங்க. அவர் கண்டிப்பாக பொங்கல் விழா கொண்டாட துளியும் பிடிக்கல. அவர் முகத்தை பார்த்தாலே தெரியுது. அங்கே பாருங்க, இவங்க துர்க்கா அம்மாவை பாருங்க, அப்படியே அந்த சந்தோஷம், அப்படியே இது நம்ம பண்டிகை, நம்ம இது, நம்ம பொங்கல் வைக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அந்த இறை பக்தியே முகத்தில் தெரியுது. இவங்க தமிழராக தான் இருப்பாங்க. அடுத்து இந்த அக்கா பாருங்க, இஸ்லாமியர்கள் பொங்கல் கொண்டாட மாட்டாங்கடா, அவங்களுக்கு பிடிக்காதுடா, சொன்னால் விடுங்கன்னா விட மாட்டாங்க. இந்த தங்கச்சியை வலுக்கட்டாயமாக கூட்டு வந்திருக்காருங்க. அங்கே பாருங்க, அவங்க அப்படியே பாவமாக என்னை எங்கடா கூட்டு வந்தீங்க, நான் பொங்கல் சாப்பிட மாட்டேன்டா, இறைவனுக்கு வேற சாமிக்கு படைச்சது எங்களுக்கு சைத்தானுக்கு படைச்ச கணக்குடா அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாங்க. இது என்னமோ ஒரு சேட்டு வீட்டு அக்கா வேற கூட்டு வந்துட்டாங்க. அந்த அக்கா வந்து ஏதாவது ஒரு சேட்டு வேஷம் போட சொன்னாங்களா யாருன்னு தெரியலை. அவங்க உம்முன்னு ஊர் அப்படி உறுத்தலோடு இருக்காங்க. இவங்க கண்டிப்பாக தமிழரில், இந்த இஸ்லாமிய சகோதரி தமிழரில், முதலமைச்சர் ஐயா தமிழர் இல்லைன்னு அவன் சொல்ல வந்து வேறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் சிரிக்க மாட்டேன்னு தெரியல. இங்கே இருங்க, செருப்பு போட்டிருக்காருங்க. தமிழர் பண்டிகை, நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்கிறோம், விவசாயத்துக்கு நன்றி சொல்கிறோம், மழைக்கு நன்றி சொல்கிறோம், இயற்கைக்கு நன்றி சொல்கிறோம், எல்லாத்தையும் ஜாமியாக நினச்சி வருஷத்தில் ஒரு நாள் தைப்பொங்கலுக்கு நன்றி சொல்லி வணங்குறதே தைப்பொங்கல் திருவிழா. சாமியை நினச்சி இது பண்ணுறான். செருப்பு போட்டிருக்காரு பாருங்க, ஷூவை போட்டிருக்காரு. அப்படி கேன்வா ஷூவை காலைல அந்த கருங்காலியோட வாக்கிங் போவார்ல, அப்போ போட்ட ஷூவை அப்படியே போட்டிருக்காரு. இதை வந்து திமுக வெட்டியானா திமுக கரவேட்டியை வேறு வந்துட்டார் முதலமைச்சர். இதை இப்படி வராரு, என்ன செய்ய. அப்படி பாருங்க, ஒரு தமிழச்சி, அந்த தானே தமிழச்சி மாதிரி தெரியல, ஆனால் வந்து தமிழச்சியாக தான் இருப்பாங்க. அவங்க ஒரு பொங்கல் பண்டிகைக்கு அந்த சிரிப்பை காட்டுறாங்க இந்த தங்கச்சி. அவங்க இது என்ன இந்த கிறிஸ்துவ சகோதரி இருக்காங்க, அவங்களும் பாருங்கள் அப்படியே புன்னகையோடு இருக்காங்க. இவங்களும் கண்டிப்பாக தமிழரத்தே இருக்க வாய்ப்பு தமிழ் இதை என்னதே மதம் மாறி போயிருந்தாலும் அந்த தமிழர் இது இருக்கும் போல், அதனால் வந்து கொஞ்சம் சுமைல் பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், துர்க்கா மதம் உண்மையான ஆத்மா திருப்தியோட பொங்கல் கொண்டாடிருக்காங்க. இவர் ஒரு முதல்வர் ஐயா ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்காருன்னு தெரியலை. ஆனால் இந்த ரெண்டு பேரையும் கூட்டு வராமல் இருக்கலாம். அந்த கிறிஸ்துவ சகோதரி, இஸ்லாமிய சகோதரி, இஸ்லாமிய சகோதரிக்கு விருப்பமே இல்லை. அவங்க பொங்கலை வாங்கி நேரம் கீழே தூக்கி எறிஞ்சு அந்த இடத்துல வந்து இதாக காஞ்சு போயிருக்கான். அவனுக்கு ஊப்பி 200 ரூபா ஊப்பி எடுத்து சாப்பிட்டு கூட விட்டுருப்பாங்க. கீழே அடக்குன்னு பார்க்கணும்லாம் விட்டு பார்க்க மாட்டாங்க. பாருங்கள், இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் யார் தமிழர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழை போற்றி.